சில ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த ரவுடியை கைது செய்த தாம்பரம் தனிப்படை போலீசார் கைது செய்யப்பட்ட ரவுடியிடம் இருந்து பயங்கரமான ஆயுதங்களை பறிமுதல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. யார் அந்த ரவுடி? பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Armstrong கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் பிரபல ரவுடியான சீசிங் ராஜாவின் நெருங்கிய கூட்டாளி சஜித்தை தாம்பரம் உதவி ஆணையர் நெல்சன் தலைமையிலான தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி 8 பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 8 பேரை போலீசார் முதலில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கு விசாரணையின் போது போலீசாரை தாக்கி தப்பி செல்ல முயற்சித்த திருவேங்கடம் என்ற ரவுடியை தற்காப்புக்காக போலீசார் என்கவுண்டர் செய்தனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது வரை சுமார் 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளியான சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சீசிங் ராஜாவின் நெருங்கிய கூட்டாளியும் அவரது நண்பருமான பிரபல ரவுடி சஜித் தாம்பரம் காவல் உதவி ஆணையர் நெல்சன் தலைமையிலான தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சஜித் மீது ஆந்திராவில் ரவுடி சீசிங் ராஜாவுடன் சென்று இரட்டை கொலை செய்த வழக்கும், திண்டிவனம் அருகே பல லட்சம் ரூபாயை கொள்ளையடித்த வழக்கும், பிரபல ரவுடியும் பாஜக பட்டியலணி மாநில செயலாளருமான நெடுங்குன்றம் சூர்யாவின் தம்பி உதயா கொலை வழக்கும், தாம்பரத்தில் ஒரு கொலை முயற்சி வழக்கும் உள்ளது. இதுபோக பல்வேறு வழக்குகள் இவர் மீது உள்ளது. அது மட்டுமின்றி காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் ஆராமுதன் கொலை வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகளுடன் தொடர்பு இருப்பதாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அது தவிர கஞ்சா, போதை மாத்திரை விற்பனை போன்றவற்றிலும் சஜித் ஈடுபட்டு வந்ததும் அவருக்கு அவரது மனைவி உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக ரவுடி சஜித் போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் தாம்பரம் காவல் உதவி ஆணையர் நெல்சன் தலைமையிலான தனிப்படை போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள ரவுடி சீசிங் ராஜாவுடன் சஜித் தொடர்பில் உள்ளாரா, சீசிங் ராஜா இருக்கும் இடம் சஜித்துக்கு தெரியுமா என தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சஜித் கைது செய்யப்பட்ட போது அவரிடம் இருந்து பயங்கர ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.